Aditya Infotech IPO 1996இல் ஆரம்பிக்கப்பட்ட கம்பெனி. இது ஐடி அண்ட் டெக்னாலஜி செக்டாரில் வருது. ஜூலை 29லேருந்து ஜூலை 31. ப்ரைஸ் பேண்டு 640லேருந்து 675. Lot size 22 share. Employee discount 60. Allotment date August 1, listing date August 5. ரீட்டைலுக்கு ஒரு லாட்டுக்கு 14,850. மேக்ஸிமம் 13 லாட் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ரீட்டைலுக்கு 10% ஒதுக்கியிருக்காங்க. ஃபினான்ஷியல் இன்ஃபர்மேஷன் 2024ஓட கம்பேர் பண்ணும்போது 2025இல் ரெவன்யூ 12% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் 205% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 7,911 கோடி மார்க்கெட் கேபிட்டலைசேஷன். ROE 34 பர்சன்டேஜாக இருக்குது. ROCE 33 பர்சன்டேஜாக இருக்குது. கடன் கம்மியாக தான் இருக்குது, 0.41. 1300 கோடி ஐபிஓ சைஸ். அதில் 500 கோடி ஃப்ரெஷ் இஷ்யூ, 800 கோடி ஆஃபர் ஃபார் சேல். இவங்க வந்து CP பிளஸ் அப்படிங்கிற பிராண்டில் செக்யூரிட்டி சர்வீஸ் பண்ணுறாங்க. எல்என்டி செமி கண்டக்டர் கூடயும் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. 550க்கும் மேற்பட்ட சிட்டியில் இருக்காங்க. GMP வந்து 225ஆ இருக்குது, 33%.